Hello friends, welcome to Ovi Shorts. இன்னைக்கு நாங்கள் பிரியாணி தான் செய்ய போகிறோம்.
எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்:
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், லெமன், எண்ணெய்,
பிரியாணி மசாலா, பட்டை, ஏலக்காய், உப்பு, புதினா, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி, ஊற வச்ச அரிசி.
சிக்கன் ஆஃபாக பிரிச்சாச்சு பிரியாணிக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் போட்டுட்டோம்.
எண்ணெய் நல்லா சூடான பிறகு பட்டை, லவங்கம், ஏலக்காய் வந்து நாங்கள் அரைச்சி போட்டிருக்கோம்.
இந்த மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் வெங்காயம் அதைச்சி போட்டுடணும், வதச்சி போட்டுடணும்.
அப்புறம் 4 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
எனக்கு ரொம்ப காரம் பிடிக்கும். உங்களுக்கு காரம் பிடிக்கணும்னா கொஞ்சம் பச்சை மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க.
அப்புறம் நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டுருங்க.
அதுவும் நல்லா வதக்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு.
உப்பு போட்டக்கப்புறம் புதினா போடணும். அதுக்கப்புறம் தயிர் போட்டுட்டு
அதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் கறி போடணும். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வதக்கிக்கணும் நல்லா.
கறி கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றணும். ஒரு ஆளுக்கு அரிசி போட்டு அப்போ ரெண்டு ஆளாக்கு தண்ணி போடணும்.
இப்போ கொஞ்ச நேரம் கலரி விட்டுடணும். தண்ணி கொஞ்சம் பாயில் ஆகணும். தண்ணி பாயிலர் வந்ததும் அரிசி போட்டு நல்லா கலக்கலாம்.
லாஸ்ட்டாக ஒரு லெமனை பிரிச்சிடலாம் ஆஃபாக. லெமன் போட்டதுக்கப்புறம் ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடிடலாம்.
அரிசி கொஞ்சம் கலர் கலர் விட்டு சிம்மில் வச்சிடலாம். தம் போட்டு சிம்மில் வச்சிடலாம். வாங்க பிரியாணி ரெடியாச்சா பார்க்கலாம்.
வாவ், நாங்களே எதிர்பார்க்கல இப்படி வந்திருக்கு. கலரே செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாங்கள் இப்போ சாப்பிட்டு காமிக்கிறோம்.
இன்னைக்கு சண்டே சம்மர் ஸ்பெஷலு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். முட்டை, பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் தயிர் பச்சடி. இப்போ நாங்கள் சாப்பிட்டு காமிக்கிறோம்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.